தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். தேவன் உங்களை அபிஷேகித்து ஆசீர்வதிப்பாராக. அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு சரணம் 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 சரணம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு சரணம் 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 சரணம். இன்ப நல்நாதனுக்கு இனிய நல்நாதனுக்கு, இன்ப நல் தேவனுக்கு இனிய நல்நாதனுக்கு, துன்பம் போக்குவோனுக்கு துயரம் நீக்குவோனுக்கு, துன்பம் போக்குவோனுக்கு துயரம் நீக்குவோனுக்கு சரணம் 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 சரணம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு சரணம் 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 சரணம். ராஜாதிராஜனுக்கு தேவாதி தேவனுக்கு, ராஜாதிராஜனுக்கு தேவாதி தேவனுக்கு, கர்த்தாதி கர்த்தனுக்கு கருணை மணாளனுக்கு, கர்த்தாதி கர்த்தனுக்கு கருணை மணாளனுக்கு சரணம் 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 சரணம். அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு, அபிஷேகநாதனுக்கு ஆனந்த ஸ்வரூபனுக்கு சரணம் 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 சரணம். ஆண்டவரே, உங்கள் அன்புக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி, உம்முடைய நல்ல தயவுக்காக நன்றி. நீங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையின் துணை. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. உங்கள் வழிகாட்டுதல், உங்கள் பாதுகாப்பு, உங்கள் பலன் எங்களை ஒவ்வொரு நாளும் அளவில்லாமல் மூடும்படிக்கு ஜெபிக்கிறேன். அப்படி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வாசிக்கும்படியாக எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 29ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்தும் 14வது வசனத்திலிருந்தும் ரெண்டு காரியங்களை இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது 10ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, பாபிலோனிலே 70 வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வரப்பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியிலே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய 70 ஆண்டுகால சிறையிருப்பிலிருந்து உண்டாகிற விடுதலையை குறித்த ஒரு அருமையான வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி 70 ஆண்டுகள் பாவத்தின் நிமித்தம் பாபிலோன் தேசத்தில் சிறையிருப்பில் வேதனை அனுபவித்த ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இதில் நமக்கு ஒரு சத்தியத்தை கர்த்தர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது என்ன சத்தியம் என்றால், ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு விடுதலை கொடுப்பதற்கு முன்பதாக முதலாவது அவருடைய நல் வார்த்தையை நமக்கு கொடுப்பார், அல்லது வாக்கு தத்தத்தை தேவன் நமக்கு கொடுப்பார், ஒரு வார்த்தையை கொடுப்பார். ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து உடனே நேரடியாக வார்த்தை ஒன்றும் கொடுக்காமல் அவர் கிரியை செய்வதே இல்லை. நீங்கள் ஒரு தேவையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு விடுதலைக்காக, ஒரு வெற்றிக்காக, அல்லது ஒரு மேன்மைக்காக, அல்லது ஒரு சுகத்திற்காக ஏதோ ஒரு தேவையோடு கூட நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், வேண்டுகிறீர்கள், விரும்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவதற்கு முன்பாக முதலாவது அவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பார். அந்த வார்த்தையை நம்பி நீங்கள் தொடர்ந்து ஆண்டவர் எனக்கு வார்த்தை கொடுத்து விட்டார், எனவே நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு கூட ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது அவர் உங்களுக்கு கொடுத்த அந்த நல் வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற பண்ணுவார். பலவிதமான சோர்வில் இருக்கிறீங்களா? பலவிதமான இன்னல்கள் இருக்கிறீங்களா? பல எதிர்பார்ப்புகளோட ஒரு ஏக்க பெருமூச்சோடு கூட அந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறாரு. உங்கள் மேலே அவருடைய நல் வார்த்தைகளை நிறைவேற்றுவார். நீங்கள் சொல்லலாம், எனக்கு நிறைய வார்த்தை கொடுத்துருக்கிறார், நிறைய ஆண்டவர் என்கிட்ட பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனையோ வார்த்தைகளை பெற்றிருக்கிறீங்க, நிறைவேறுதலை காணாமல் இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. அந்த கொடுத்த வார்த்தைகளெல்லாம் எழுதி வைத்து அதை ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே இப்படி சொன்னீரே, இதை எனக்கு செய்யும் என்று நீங்கள் உரிமை கோரி கர்த்தரிடத்தில் கேட்டு பாருங்கள், கர்த்தர் நிறைவேற்றுவார்.
ஒருவேளை இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் இயேசு யாருன்னே தெரியாதவர்களாய் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தோல்வி, எல்லாம் பிரச்சனை, ஒரே போராட்டம், அல்லது வியாதி, அல்லது பாவ பழக்கம், நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உலகத்தில் வாழறதுக்கே விருப்பம் இல்லை, என் ஆசைகள் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நான் ஏன் வாழ்கிறேன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி அழிவும் மரணம்தான் எனக்கு முடிவுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உங்கள் வாழ்க்கையில் கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார். உங்கள்கிட்ட பேசி அவருடைய பேசின வார்த்தையை நிறைவேற்றுவார். பாருங்கள், ஒரு பெரிய பணக்கார மனுஷன் ஒரு தேவையோடு போய் நிற்கிறீங்க. அந்த மனுஷன் முன்னால் அவன் சொல்கிறான், ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கிறேன், நாளைக்கு வாரேன், அல்லது ஒரு வாரம் கழித்து நான் வந்து உனக்கு எல்லாம் செய்கிறேன்னு சொன்னேன். எப்படி அதை நம்புவோம்? இதுபோல் ஒரு அற்பமான மனுஷன் சொல்கிறதையே நம்ம நம்பி எதிர்பார்த்துருக்கிறோம்னா கர்த்தர் சொல்கிறதை ஏன் நம்பக்கூடாது? அவர் நிறைவேற்றுவார். 14 வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு காணப்படுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்கிறது மாத்திரமல்ல, நம்ம விருப்பங்களை நிறைவேற்றுகிறது மாத்திரமல்ல, அவர் நமக்கு காணப்படுவார். அவர் தூரமானவர் கிடையாது, அவர் சமீபமாக இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் அவரை கூப்பிட்டு பாருங்கள், வந்து அருகில் வந்து உதவி செய்வார். அநேக மனிதர்கள் மூலம் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்பி உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீர் கொடுத்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாட்களிலே நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.